நண்பர்களே வணக்கம். palladam Vanam India Foundation எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வனாலயம்ட்டு ரொம்ப அற்புதமான பிளேஸு. இன்றைக்கி வந்து வான்மழை கருத்தரங்கம் எண்பத்தைந்தாவது நிகழ்ச்சி. அதுக்கு வந்தபோது பார்த்தேன், இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி பற்றி ஒரு இது போட்டிருக்காங்க. அதில் எவ்வளோ நன்மைகள் அப்படின்ட்டு, காலையும் மாலையும் நடைப்பயிற்சி செய்வதால் ஏற்படும் நன்மைகள் அப்படின்ட்டு. பயிற்சி தொடங்கிய அன்றே மார்பு சளி கரைந்து வெளியேறுவதை காணலாம். இந்த பயிற்சியை இரு வேளை செய்து வந்தால் உள்ளங்கை கைவிரல்கள் சிவந்திருப்பதை காணலாம். அதாவது இரத்த ஓட்டத்தை சமன்படுத்துகிறது என்று அர்த்தம். நிச்சயம் நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி குறையுங்கிறாங்க. குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி, மலச்சிக்கல் போன்றவை தீரும். கண் பார்வை அதிகரிக்கும், கேட்கும் திறன் அதிகரிக்கும், உடல் சக்தி பெருகும், ஆதார சக்கரங்கள் செயல்படும், குடல் இறக்க நோய் வருவதை தடுக்கும், இரத்த அழுத்தம் நிச்சயமாக கட்டுப்பாட்டில் வருங்கிறாங்க. பாத வலி, மூட்டு வலி மறையும், சுவாசம் சீரான, அதனால் உட உடல் உறுப்புகள் பலம் பெறும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எட்டு வடிவம் இங்கேயே போட்டிருக்காங்க. இதில் நடக்கிறது தான், சரிங்களா. காலையும் மாலையும் நடைபயிற்சி செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வாய்ப்பு பல்லடம் பகுதியில் வாய்ப்பு இருக்கிறவங்க இங்கே வந்து இந்த மூங்கில் பார்த்திங்களா, மூங்கில் பூங்கான்னு சொல்லுவாங்க. வரிசையாக மூங்கில் மரம் வச்சுருக்குறாங்க, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வச்சுருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து இங்கே காலையில் வந்து நடைப்பயிற்சி செய்கிறவங்களுக்கு நல்லது. மூங்கில் காற்று அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள். palladam Vanalayam, Vanam India Foundation அடிச்சிங்கன்னா வரும், சரிங்களா. இப்போ நான் வந்து இந்த நடைப்பயிற்சி நான் இப்போ நான் மேற்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.